கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
கிராம சபை கூட்டம் திருவள்ளூர் மாவட்டம், வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம், மோரை ஊராட்சியில், நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று காலை பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணியளவில், மோரை ஊராட்சி மன்றம் அருகில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்.திவாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில், கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்கள் சிறப்பிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து, கிராம ஊராட்சியில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவிக் குழுக்களை கௌரவித்தல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூய்மை பாரத இயக்க (ஊரகம்) திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம், ஜல் ஜீவன் இயக்கம், தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டம், கூட்டாண்மை மற்றும் ஒழுங்கிணைப்பு பிரிவு குறித்து விவாதித்தல் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி.கார்த்திக், ஊராட்சி மன்ற செயலர் பி.வீரபத்திரன் (பொறுப்பு) மற்றும் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.